சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்த லெமன் ரைஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க லெமன் ரைஸ் கூட செய்ய தெரியாதா, இதை போய் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஒரு டைம் லெமன் ரைஸ் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே இந்த சுவை வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இலை கழுவி எடுத்து இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அதாவது நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். அது வந்து கடுகு வந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பச்சைக்கடலை பருப்பு வந்து ஒரு டீஸ்பூனு, உளுந்து ஒரு டீஸ்பூன், இது ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த சுவை ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்ச நேரம் இது அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்கலாம். இல்லை கருவேப்பிலை வந்து பொரிஞ்சு வர்றது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சாதமும் வந்து உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருக்கிறேன், வடித்து ஆற வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த விழுதுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் வணக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து சூடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் தேவையான அளவுக்கு வந்து லெமன் வந்து புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாதமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு லெமன் எடுத்துக்கோங்க. நான் இந்த சாதம் செய்கிறதுக்கு 3 லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருந்தேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இது வந்து சூடு பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து வணக்கி விடலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதோடு கலந்துக்கலாம். எல்லா சாதமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி வந்து நல்லா வணக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். வந்து கொஞ்ச நேரம் இதை கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை இப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லெமன் ரைஸ் செஞ்சு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.